අපි 2025 පෙබරවාරි මාසෙ ඉදිරිපත් කරපු අයවැය ලේඛනයේදී එක පැත්තකින් රාජ්‍ය සේවයේ දැනෙන මූලික වැටුප් වැඩිවීමක් සහ ඒ මත පදනම්ව දීමනා වැඩිවීමක් සිදු කරා.
நாம் 2025 பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்த வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையில் தற்போதைய சம்பள அதிகரிப்பு மற்றும் அதற்கு இணைவாக கொடுப்பனவு அதிகரிப்பை மேற்கொண்டோம்.
2025 අප්‍රේල් මාසේ පළවෙනිදා සිට වැඩි කරපු මූලික වැටුපේ ඊළඟ කොටස ජනවාරි මාසේ ලැබෙනවා.
2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் திகதியிலிருந்து அடிப்படை சம்பள அதிகரிப்பின் அடுத்த பகுதி ஜனவரியில் கிடைக்கப்பெறுகிறது.
ඊළඟ කොටස 2027 ජනවාරි මාසේ ලැබෙනවා. එතකොට මේ මූලික වැටුප් වැඩිවීමට අදාළව 2027 ජනවාරි වෙනකොට මූලික වැටුප් වැඩිවීම සම්පූර්ණ වෙනවා.
அடுத்தது 2027இல் அதிகரிக்கப்படும். அதன் அடிப்படையில் சம்பள அதிகரிப்பு 2027இல் பூரணப்படுத்தப்படும்.
2027 ජනවාරි වල අතට ලැබීමට නියමිත මූලික වැටුපට ගණනය කරලා 2025 අප්‍රේල් මාසයේ ඉඳලම අදාළ කරන දීමනා ලබා දීලා තියෙනවා රාජ්‍ය සේවකයන්ට.
2027 ஜனவரியில் கையில் கிடைக்கும் அடிப்படை சம்பளத்தை கணக்கிட்டு 2025இல் ஏப்ரல் மாதத்திலிருந்தே உரிய கொடுப்பனவுகளை அரச ஊழியர்களுக்கு வழங்கியுள்ளோம்.
ඒ වගේම අපි ඒ වෙලාවේ අපි කිව්වා පෞද්ගලික අංශයට වැටුප් වැඩිවීමක් ලබා දෙනවා කියලා. ඒ අනුව 2025 අංක 11 දරන සේවකයින්ගේ ජාතික අවම වේතන සංශෝධන පනත 2026 ජනවාරි පළවෙනිදා ක්‍රියාත්මක කරනවා.
அதன்போது தனியார் துறையினருக்கும் சம்பளம் அதிகரிக்கப்படும் என குறிப்பிட்டோம். அதன் அடிப்படையில் 2025 11ஆம் இலக்க ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச சம்பள மறுசீரமைப்பு சட்டத்துக்கமைய 2026 ஜனவரி 1ஆம் திகதி நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
රුපියල් 27000ක් තිබුණු අවම වැටුප රුපියල් 30000 දක්වා වැඩි වෙනවා. දෛනික වැටුප රුපියල් 1080 ඉඳලා රුපියල් 1200 දක්වා වැඩි වෙනවා. ඒ අනුව අදාළ සේවා යෝජකයන් විසින් මේ ගෙවීම් කළ යුතු වෙනවා.
27,000 ரூபாவாக காணப்பட்ட குறைந்தபட்ச சம்பளம் 30,000 ரூபாய் வரை அதிகரிக்கிறது.
මේ සම්බන්ධයෙන් කෙනෙකුට සේවා යෝජකයන් යම් ගෙවීමක් නොකරනවා නම් ඒ සම්බන්ධයෙන් වන පැමිණිලි කම්කරු දෙපාර්තමේන්තුවට මේ පැමිණිලි කළමනාකරණ පද්ධතියට දැනුම් දෙන්න පුළුවන්.
நாளாந்த சம்பளம் 1080 ரூபாவில் இருந்து 1200 ரூபாவாக அதிகரிக்கிறது. அதன் அடிப்படையில் குறித்த தொழில் வழங்குனர்களினால் குறித்த சம்பளம் வழங்கப்பட வேண்டும்.
එහෙමත් නැත්නම් තමන්ගේ ළඟම තියෙන කම්කරු කාර්යාලය ලිඛිත පැමිණිලි කරන්නට පුළුවන්.
தொழில் வழங்குனர் அவ்வாறு கொடுப்பனவை வழங்காவிட்டால் அது தொடர்பான முறைப்பாடுகளை தொழில் திணைக்களத்தின் முகாமைத்துவ கட்டமைப்புக்கு அறிவிக்க முடியும்.
ඒ අනුව ජනවාරි පළවෙනිදා ඉඳලා මේ පෞද්ගලික අංශයටත් මේ වැටුප් වැඩිවීම මේ ආකාරයට කළමනාකරණ පද්ධතියට දැනුම් දෙන්න පුළුවන්.
அவ்வாறு இல்லாவிட்டால் தமக்கு அருகிலுள்ள தொழிலாளர் அலுவலகத்துக்கு சென்று முறைப்பாடு அளிக்க முடியும்.
එහෙමත් නැත්නම් තමන්ගේ ළඟම තියෙන කම්කරු කාර්යාලය ලිඛිත පැමිණිලි කරන්නට පුළුවන්.
அதன் அடிப்படையில் ஜனவரி 1ஆம் திகதியிலிருந்து இவ்வாறு சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ඒ අනුව ජනවාරි පළවෙනිදා ඉඳලා මේ පෞද්ගලික අංශයටත් මේ වැටුප් වැඩිවීම මේ ආකාරයට වැඩි යුතුයි කියන තීන්දුව සම්මත කරලා තිබෙන්නේ.